வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. தாத்தா எப்படி ஷேக்கா? வணக்கம். ஆ சரி, இப்போ நம்ம ஒர்க் ஷீட் பண்ணலாமா? ஆயா என்ன சொல்லி கொடுத்தா உங்களுக்கு? ஊ சொல்லுங்க, ஊ சொல்லுங்க, ஊ சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, ஊ சொல்லுங்க. ஆ வெரி குட். இங்க இந்த முயல் குட்டிக்கு பக்கத்துல எங்கெல்லாம் ஊ இருக்கோ ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி அக்கா வைக்கணும், ரெண்டாவது நீ வைக்கணும். ம்.
ஐ
ஏய் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. வெரி குட். செல்லக்குட்டி நீங்க வைங்க, நீங்க வைங்க, நீங்க வைங்க, ஊ வைங்க.
இப்போ இந்த காலி, இப்போ இந்த காலி. ஐ
ஏய் super Super.
clap clap yourself.
Clap clap. நீங்க கிளாப் பண்ணிக்க. கரெக்டாக வச்சுட்டீங்களா? கிளாப் பண்ணிக்கோங்க. வெரி குட். இப்போ நீங்க வைடா சொல்ல, வைடா, ஊ வைடா. ஏ, அது ஆ வெரி குட்.
ஊ ஊ
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக. ஆ வெரி குட் செல்லோ, வெரி குட் செல்லோ. அது சூப்பர்ரா, சூப்பர்ரா. ம், நீங்க வைங்க. இப்போ நீங்க வைங்க, அக்கா வைங்க.
நான் தொட்டேன் தொட்டேன்.
கரெக்டாக ஊ எங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி வைங்க, கண்டுபிடிச்சி வைங்க. ஆ கண்டுபிடி. ஓ இரு, அக்கா சொல்லி கொடுக்காத.
இரு, நீ அக்கா அக்கா வச்சாரு.
ஆ ஏய் சூப்பர்.
ஐ
ஆ நீ வைடா, நீ வைடா சொல்ல வைடா. ஊ எங்க இருக்கு வைடா. ஏய் கரெக்ட்டுமா. செல்லக்குட்டிமா, செல்லக்குட்டிமா, செல்லக்குட்டிமா. நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சரி. ஊ வைங்க, கண்டுபிடிங்க. ஊ வைங்க, ம், ஊ வைங்க. ஊ சொல்லிட்டே வைங்க.
பிஞ்சு எடுத்துக்கோ.
ஊ எங்க இருக்கு தண்டு கண்டுபிடிச்சி வைங்க, கண்டுபிடிச்சி வைங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு பாரு. அது பாரு, பாரு, மேலே பாரு.
மேலே பாரு, மேலே பாரு. ஏய் சூப்பர், வெரி குட். ஆ நீ வைடா, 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 வைடா சொல்ல தேடி கண்டுபிடிச்சி வைங்க. ஆ ஏய் கரெக்ட்டுமா. ஊ கரெக்டா சொல்ல, கரெக்டா சொல்ல. ஆ நீ வை. இப்போ நீ ஒன்று, நீ ஒன்று வை, நீ ஒன்று வை. ஆ வெரி குட்ரா, வெரி குட்ரா, சூப்பர்ரா. ஆ வெரி குட்.
அவ்வளோதான்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஏ சூப்பர் சொல்ல. தாத்தா கை தட்டுங்க. ஏ நீங்க நீங்க தட்டுங்க, நீங்க தட்டுங்க.
தட் that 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 அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஊ முடிஞ்சிருச்சுடா.
இல்லை, அவ்வளோதான்.
வேற எங்க இருக்கு? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இல்லை, பூ இல்லை, அவ்வளோதான். முடிஞ்சு.
சரி, நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
கைத்து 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 கைத்து.